ஓம் நம சிவாய. பக்தர் கோடி அனைவருக்கும் பணிவான வணக்கம். என்ன கொடுப்பான் தில்லை அம்பலத்தான், தன்னையே கொடுப்பான் பொன்னம்பலத்தான். இப்போ சிவபெருமான் என்ன கொடுப்பார் அப்படின்னா தன்னையே கொடுப்பார் பொன் அம்பலத்தான். இந்த பாட்டில் நல்லா ஒரு ஒரு வரியும் நல்லா புரிந்து கொண்டாலே நம்மளுக்கு ஆனந்தம் கிடைக்கும். என்ன கொடுப்பார் தில்லை அம்பலத்தான், தன்னையே கொடுப்பார் பொன்னம்பலத்தான். சிவபெருமான் உண்மையிலே நம்மளுக்கு தன்னையே கொடுப்பார். நம்மளுக்கு என்ன கொடுப்பான் தில்லை அம்பலத்தான், பொன்னும் பொருளும் அள்ளி கொடுப்பான், போதுன்ற மனதையும் சொல்லி கொடுப்பான். பொன்னும் பொருளும் அள்ளி கொடுப்பான், அவன் போதுன்ற மனதையும் சொல்லி கொடுப்பான். எப்படின்னா சிவபெருமான் என்ன கொடுப்பார்? இது சத்தியமாக ஒரு வார்த்தை. இறைவன் எல்லாம் என்ன கொடுப்பார்? பொண்ணு அள்ளி கொடுப்பார், போதுன்ற மனதையும் சொல்லி கொடுப்பார். இது இறைவன் நம்மளுக்கு எப்போ நம்ம நினைக்கிறோமோ போதும், எப்பா இறைவா எனக்கு கொடுத்ததே எனக்கு போதும், அப்பா இறைவா அப்படின்னு நம்ம நினைக்கிற வரைக்கும் இறைவன் கொடுப்பார். என்ன கொடுப்பான் தில்லை அம்பலத்தான், பொன்னையே கொடுப்பான் பொன்னம்பலத்தான், தன்னையே கொடுப்பான் பொன்னம்பலத்தான். பொன்னும் பொருளும் அள்ளி கொடுப்பான், அவன் போதின்ற மனதையும் உடன் சொல்லி கொடுப்பான். பேரும் புகழும் பெற்று கொடுப்பான், ஆயினும் அவன் போகாமல் வாழ்வதற்கும் வழி அமைப்பான். அதன் பின் போகாமல் வாழ்வதற்கும் வழி அமைப்பான். இப்போ நாம் ஒரு விஷயங்கள் செய்யும்போது அது தவறு என்று நம்ம நினைக்கும் போது நம்மளுக்கு அதன் பின் போகாமல் இருக்கவும் வழி அமைப்பான் சிவபெருமான். அதன் பின் போகாமல் வாழ்வதற்கும் வழி அமைப்பான். சுகவாசியாயிருப்பான் அம்பலத்து பொதுவினிலே, அவர் எப்படி இருப்பார்? சுகவாசியாயிருப்பான் அம்பலத்து பொதுவினிலே அவனே பரதேசியாய் திரிவான் அடியார்கள் நடுவினிலே அவனே பரதேசியாய் திரிவான் அடியார்கள் நடுவினிலே. என்ன கொடுப்பான் தில்லை அம்பலத்தான் தன்னையே கொடுப்பான் பொன்னம்பலத்தான். அதே போல் இறைவன் இந்த பாட்டில் நிறைய புரிந்து கொள்ளலாம். பரதேசியாய் திரிவான் அடியார்கள் நடுவினிலே அவனே பரதேசியாய் திரிவான் அடியார்கள் நடுவினிலே. என்ன கொடுப்பான் தில்லை அம்பலத்தான் தன்னையே கொடுப்பான் பொன்னம்பலத்தான். சிவபெருமான் உண்மையிலே நம்மளுக்கு போதுன்ற எண்ணத்தையும் கொடுப்பார், பேரும் புகழும் கொடுப்பார், பொன்னும் பொருளும் கொடுப்பார், தன்னையே அள்ளி கொடுப்பார் பொன்னம்பலத்தான். உண்மையிலே இந்த வார்த்தையை நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள். இது இறைவன் யாராருக்கெல்லாம் கொடுப்பாருன்னா, அவரை யாரெல்லாம் இறைவனை நினைக்கிறார்களோ இதை புரியும்படி இந்த வரி பாடல்களை புரியும்படி எல்லாத்தையும் இறைவன் கண்டிப்பாக கொடுத்திருப்பார். யாராருக்கெல்லாம் இறைவன் திருவடியை நினைத்து நம்ம கஷ்டப்படுகிறோம் என்று யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பை இறைவன் கண்டிப்பாக கொடுத்திருப்பார். ஒவ்வொருவரும் இறைவனை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் தன்னையே கொடுப்பார். இது உண்மையான ஒரு வார்த்தை. நம்மளுக்கு பேரானந்தம் இறைவன் கொடுப்பார். ஒரு ஒரு விஷயமும் இப்படி தான் நான் சொல்வேன். பொன்னும் பொருளும் அள்ளி கொடுப்பார், பேரும் புகழும் பெற்று தருவார், சுகவாசியாக இருப்பான், அம்பலத்தின் நடுவினிலே பரதேசியாயும் திரிவார். இதுவில் நம்மளுக்கு ஆனந்தமாக பாடவும் கற்றுக் கொடுப்பார். அவர் திருவடியிலே நின்று ராகமாக பாடவும் வழி கற்றுக் கொடுப்பார். அவரை இறுகி பற்றி கொண்டால் அவருடைய இந்த பாட்டை பாடும்பொழுது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ஆனந்தம் கிடைக்கும், எவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இறைவனை உண்மை, இறைவனுக்கு என்ன பிடிக்கும் என்றால் உண்மையாக நம்ம நேர்மையாக இருக்கும் பொழுது இறைவன் இந்த அற்புதங்கள்ல எல்லாம் ஈஸியாக எளிமையாக இறைவன் ஓடி ஓடி வந்து துன்பமாக இருக்கும் பொழுது அந்த நேரம் வந்து நம்மளுக்கு தன்னையே கொடுப்பான் பொன்னம்பலத்தான். ஓம் நம சிவாய. பக்தர் கோடி அனைவருக்கும் பணிவான வணக்கம்.